Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான ஓய்வு நாளிலும் வாக்குத்தத்த செய்தி கேட்க வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்கு கிருபையா இந்த மாதத்தை, புதிய மாதத்தை காணும்படி கிருபை செய்தார். ஆண்டவருடைய தயவினால நம்ம 9 மாதங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் தேவன் நம்மை அபரிவிதமாய் ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்கள் உற்சாகத்தோடு தேவனுடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிறீங்க. இந்த வார்த்தைக்கு முன்பதாக நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான தருணத்துக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, உம்முடைய கிருபை இந்த 9 மாதமும் எங்களோடு கூட இருந்ததுக்காக கொடான கொடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, புதிய மாதத்துல எங்களை கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. தகுதியே இல்லாத எங்களுக்கு கிருபைகளை நீர் ஆண்டவரே அளவில்லாமல் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட ஆண்டவரே பிரசங்கத்தை கேட்க வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் உண்டாகட்டும் ராஜா. நீர் கூடவே இருந்து வார்த்தைகளை ஆண்டவரே அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் கூடவே இருக்கட்டும். நன்மையினால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இந்த பிரசங்கத்துக்கு விரோதமாக எழுந்திருக்கிற எல்லா தடைகளையும் இயேசு நாமத்தினால் சபித்து கட்டுகிறேன் அப்பா. கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக உணர்வோடு கேட்க கிருபை தாங்க ஆண்டவரே. கேட்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் ஒவ்வொரு சிரசின் மீதும் ஆண்டவரே அப்பா இது உண்டாகட்டும். எந்த இடத்துல இருந்து கேட்டாலும் ராஜா அது ஆசீர்வாதமாய் அமையட்டும். கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நேற்று நாமத்தினாலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இயேசு நல்லவர். ஆமென். இந்த காலை வேளையில இந்த வாக்குத்தத்த செய்தி கேட்க வந்த உங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொடுத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். வானமும் பூமியும் ஒழிந்தாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. நீங்கள் அந்த வார்த்தையை காண வந்திருக்கிறீங்க. அந்த வார்த்தையில் ஒரு அதிசயத்தை நீங்க பார்க்க தான் போகிறீர்கள். என் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் நம்ம வேதாகமத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், 25ஆம் வசனம், 26ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இது ஆசீர்வாதத்தின் மாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரம் அல்ல, ஆண்டவருடைய பிரசன்னமும் கிருபையும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆண்டவர் சமாதானத்தோடு நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இது எத்தனை பெரிய கிருபை பாருங்க. இந்த வேத வசனத்துல நம்ம வாசித்த பகுதியை பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு போகிற வேளையில என் தேவன் தாமே ஆசீர்வாதத்தை கூறுகிறார். ஆரோனை அழைத்து இந்த வேளையில சொல்லும்படியாக மோசேக்கு கட்டளை கொடுக்கிறார்.
ஆரோன் கிட்ட இந்த குடும்பத்தார் வந்து இந்த ஆசீர்வாதத்தை சொல்ல வேண்டும் என்று இந்த வேளையில சொல்லுகிறார். அப்பொழுது வந்து ஆரோன் சொன்ன வார்த்தை தான் இது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு இந்த காலையில அடியேன் மூலியமாக இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் உங்கள் வீடுகளின் மேலும் கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அது மாத்திரம் அல்ல, தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ண போகிறார். பிரத்யேகமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தரப்போகிறார். தந்து சமாதானத்தோடு கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்த போகிறார். அல்லேலூயா. இன்றைய காலை வேளையில அடியேன் மூலியமா கர்த்தர் உங்களிடத்துல வந்திருக்கிறார். அந்த நாட்கள் ஆரோன் மூலியமா கர்த்தர் பேசின இந்த வார்த்தை எப்பொழுதுமே தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கொடுக்கிறார்னா அது எவ்வளவு மகிமையானது பாருங்க. தம் ஜனங்களை அழைத்து தம் ஜனங்களுக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை தர அவர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமே தவிர ஆண்டவர் சாபத்தை கொடுக்கிற தேவனே அல்ல. அல்லேலூயா. அப்ப இந்த மாதம் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறார். ஆமென். பாருங்க, புதிய ஏற்பாட்டிலையும் கூட நம்ம வேதாகமத்துல நிறைய விஷயங்களை வாசிக்கும் பொழுது முடிவுல பாத்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பாங்க. நம்ம ஜெபத்தை முடிக்கும் போதும் பாத்தீங்கன்னா சபைகளில கடைசி ஆசீர்வாதங்களை சொல்வதை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
ஆமென், அல்லேலூயா. என் தேவன் இந்த காலத்திலும் ஆண்டவருடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மோடு கூட இருப்பதாக என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர். என் தேவனுடைய அன்பு அளவில்லாதது. அல்லேலூயா. அவர் கிருபையும் அவர் ஆசீர்வாதம் நமக்கு அளவில்லாமல் அவர் பூரணமாய் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த நாட்களில என் தேவனாகிய கர்த்தர் உங்களிடத்துல எப்படி வரப்போகிறார் என்றால், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் இல்ல, மூன்று காரியமாக ஆண்டவர் உங்களிடத்துல வெளிப்பட போகிறார். ஆமென். அவர் ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பாதுகாக்கிற தேவன் கிருபை அளிக்கிறார். கிருபை மாத்திரம் அல்ல, உங்களுக்கு சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த மூன்று விதமான காரியங்களோடு கூட இந்த நாட்கள் உங்களோடு கூட இடைப்பட போகிறார். அநேக வார்த்தைகளாக ஆண்டவர் பேசி உங்களை வழி நடத்த போகிறார். பாருங்க, சில விஷயங்கள் புரியாம இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் இன்றைய தினத்துல பிரசங்கத்துல உங்களோடு கூட கர்த்தர் முகமுகமாய் பேச போகிறார். ஆமென். நாம் வாசிப்போம். நம்ம ஆரம்பத்துல முதல் வாசனம் வாசிச்சோம் இல்லையா? 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிப்போம்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
ஆமென், ஹல்லேலூயா. என் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இந்த முதல் காரியமாக உங்களை பாதுகாக்க போகிறார். எந்தெந்த சூழ்நிலை உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமோ இந்த மாதம் முழுவதும் உங்களை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். பாருங்க, ஆசீர்வாதம் என்பது நம்ம பரத்திலிருந்து நமக்காக இறங்கி வருகிறது. என் தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வருகிறது. அதுதான் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம்.
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை.
ஆமென், ஹல்லேலூயா. சோ நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து பூரணமான கிருபையும் ஆசீர்வாதம் நம்மிடத்தில் இறங்கி வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. உன்னதத்தின் தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்பதை அறிந்திருக்கிறார். முதல் காரியமாக இந்த மாதம் முழுவதும் நீ எங்கே போனாலும் வந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஒருவேளை தனிமையில ஃபீல் பண்றீங்களா? ஆண்டவரே நான் தனித்து இருக்கிற ஆண்டவரே, நான் எப்படி ஆண்டவரே இந்த காரியத்தை முடிப்பேன், ஆண்டவரே எனக்கு சரியான பாதுகாப்பு இருப்பது போல தெரியலன்னு குழப்பத்தோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு பாதுகாப்பு கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் ஆண்டவர் பரத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வந்து உங்களை பூரணமாய் ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் நம்ம சங்கீதம் 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலேயும் நம்ம வாசிக்கிறோமே, வாசிப்போம்.
இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் பரத்திலிருந்து கண்ணோக்கமாய் இருக்கிறார். ஆமென். நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. என் தேவன் உங்களை குறித்து கான்சியஸா இருக்காரு, உங்களை குறித்து கவனமா இருக்கிறாரு. என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, எப்படி விதமா இந்த நாட்களில் இவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அறிந்து அவர் சொல்கிறார், நீங்க பயப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த காரியத்தெல்லாம் நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீங்களோ நான் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்களுக்கு பாதுகாப்பு எந்த விதமான சேதமும் இன்றி பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு என் தகப்பன் உங்களை காத்துக் கொள்வார். அதுதான் நம்ம வாசிக்கிறோம். அதிலேயே தொடர்ந்து நம்ம வாசிச்சோம் என்றால் 5-6 வசனங்களை நம்ம வாசிப்போம்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஆமென், ஹல்லேலூயா. உங்க வல பக்கத்துல உங்களுக்கு நிழலா இருந்து ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. எந்த சேதமும் இன்றி இந்த மாதம் பாதுகாக்கப்படுவீர்கள். பிசாசானவன் சேதத்தை உண்டு பண்ண காத்திருப்பான். பிசாசானவன் உங்க தனிமையை பயமுறுத்த காத்திருப்பான். பிசாசானவன் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுகிற வார்த்தை உங்க காதுகள் கேட்கிற மாதிரி செய்வான். ஆனா கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், உன் வல பக்கத்துல உனக்கு நிழலா இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்க எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு பாதுகாப்பின் தேவன் இருக்கிறார். அவர் பாதுகாக்கிறதுல உங்கள் சரீரத்தை மாத்திரம் அல்ல, அவர் உங்கள் ஆத்துமாவையும் பாதுகாப்பார் என்று வேதம் சொல்கிறது. தொடர்ந்து நம்ம வாசிச்சோம் என்றால் 7வது வசனத்திலே விதமாய் சொல்கிறது.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் உங்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாப்பார். நீங்க பயப்படாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. கர்த்தர் எனக்கு தான் பேசுறார், இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது. என்னுடைய சஞ்சலத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார், என்னுடைய பயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார், நான் சோர்ந்து போனதை கர்த்தர் அறிந்திருக்கிறார், பாதுகாப்பு இல்லாத உணர்வை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யாரெல்லாம் பாதுகாப்பு இந்த வேளையில் இல்லை என்று நினைக்கிறீர்களோ உங்கள் பட்சத்துல கர்த்தர் இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உன் ஆத்துமாவையும் காப்பாற்றுவார். ஆத்துமாவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல, உங்கள் ஆத்துமாவை நினமுள்ளதாய் மாற்றுவார், பலனுள்ளதாய் மாற்றுவார், உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர். ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்க ஆண்டவரே, ஏதோ போய்கிட்டு இருக்க ஆண்டவரே, ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை போல தோன்றுகிறது மன சஞ்சலத்தோடு இருந்தீங்கன்னா நீ பயப்படாதே. என் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சேதமும் இயற்கையானது சேதத்தை கொடுக்கும், ஆனா அதுவே சேதத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு நான் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொன்ன தேவன் அல்லவா? அப்ப மனுஷனை குறித்து நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அப்பேற்பட்ட பாதுகாப்பையும் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நிழல் உங்களோடு இருக்கும் வரைக்கும் எந்த சூழ்நிலையும் யாரும் உங்களை பண்ண முடியாது. பாருங்க, என் நிழல் நான் நின்னா நான் என் நிழல் தான் வரும். ஆனா கர்த்தர் சொல்கிறாரு, உன் நிழல் இல்லம்மா, உனக்கு பக்கத்துல உன்னுடைய நிழல்ல நான் இருக்கிறேன், நீ கொஞ்சம் திரும்பி பாரு, உன் நிழலாய் நான் நிற்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்பேற்பட்ட தேவன் உன்னை பாதுகாத்து உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. என் தேவனுடைய பெரிதான கிருபை. இரண்டாவதான காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர்.
ஆமென், ஹல்லேலூயா. தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்கள் மீது எப்படி இருப்பார் ஆண்டவரே? இரண்டாவது, அவர் கிருபையா இருப்பார். அவர் நீதியின் தேவன், அவர் நீதியின் தேவனாய் இருக்கிறார். உங்கள் மீது உதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதுதான் மல்கியால நம்ம வாசிக்கிறோம். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல வாசிக்கிறோம்.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. என் தேவனுடைய கிருபை பாருங்க, அவருடைய முகத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ணுகிறார். அவர் நீதியின் சூரியனாக இருக்கிறார். அந்த நீதியின் சூரியன் நம்மிடத்துல வரும் பொழுதே ஆண்டவருடைய கிருபை பாருங்க, கொழுத்த கன்றுகளை போல நாம் வளருவோம். ஆசீர்வாதத்தின் மகிமையை நாம் காண்போம். என் தேவனை நீங்க தொடர்ந்து பார்க்கும் பொழுது, என் தேவனை தொடர்ந்து அவருடைய முகத்துல அந்த பிரகாசத்தை நோக்கி நீங்க காத்திருக்கும் பொழுது, என் தேவன் உங்களுக்கு நேராக உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அதுதான் வசனம் சொல்கிறது, நீதியின் சூரியனாகிய கர்த்தர் உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. என் தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு ஆச்சரியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, அவர் நம்மை ஆசீர்வதிக்க நாம் அவரை ஃபாலோ பண்ணும் பொழுது, அதுதான் வசனம் நம்ம புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், என்ன நீ பின்பற்றி வருவாய் என்றால் நான் ஜீவ ஒளியை உங்களுக்கு தருவேன் என்றும் இந்த புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பார்க்கிறோம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. என் தேவனுடைய முகத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவர் உங்கள் மீது அனுப்புகிற அந்த ஆசீர்வாதம் ஜீவ ஒளியா இருக்கிறது, தேவ பிரசன்னமா இருக்கிறது. அந்த மகிமை உங்கள் மீது உண்டாகும். ஹல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்க.
இந்த நாட்களில இரண்டாவது காரியமாய் பார்க்கிறோம், அவர் கிருபையாய் இருக்கிறார். அவர் நம்மை நோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் அவரை நோக்கி பாருங்க, அவருடைய காரியமாய் பாருங்க. சங்கீதம் 34:5 வசனம் சொல்கிறது,
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
ஆமென், ஹல்லேலூயா. அவர்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை. தேவனை நோக்கி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள் முகத்தை வெட்கப்படுத்த விட மாட்டார். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை பாதுகாக்கிற தேவன், உங்களை வழி நடத்துகிற தேவன் உங்களை வழி நடத்துவார். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். என் தேவனை நோக்கி பாருங்க. நீதியின் சூரியனாகிய ஜீவனுள்ள தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவர் அவர் ஒவ்வொருவரையும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே, நான் இந்தந்த விஷயத்துக்கு நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், ஒருவேளை வெட்கப்பட்டு போயிடுவனோ, எனக்கு பயமா இருக்குன்னா இல்ல, நீங்க தினந்தோறும் தேவனை நோக்கி பாருங்களேன். அதிகாலையில தேடுகிறவர்கள் தேவனை கண்டடைவார்களே. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் இதுதானே. ஆண்டவரே, நான் கிருபையை கொடுப்பேன்னு சொன்னீங்களே. காலையில நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த நீதியின் சூரியனாகிய தேவன் உங்களிடத்துல பிரகாசிக்க பண்ணி, அது மாத்திரம் இல்ல, நீங்கள் ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் ஆண்டவர் உங்களை வழி நடத்துகிறார். கொழுத்து கன்றுகளைப் போல இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் உங்களை இந்த மாதம் ஆசீர்வதிக்க சித்தமா இருக்கிறார். ஆகையால உங்க முகங்கள் வெட்கப்பட்டு போகவே போகாது. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். அந்த விசுவாசத்தோட இந்த பிரசங்கத்தை கேளுங்க. என் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கிறோம், நோவாவுடைய குடும்பத்தின் மீது கர்த்தர் கிருபையாய் இருந்தார். நம்ம வாசிக்கிறோம் அந்த இடத்துல ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல வாசிப்போம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. அந்த கிருபை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த நோவாவுடைய குடும்பம் முழுவதும் காப்பாற்றப்பட்டது. என் தேவன் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். என் தேவனுடைய கிருபை அவனையும் அவன் குடும்பத்தையும் அந்த சந்ததியும் காப்பாற்றப்பட்டது. உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டது. மழையினால எல்லா முழு உலகம் அழிக்கப்பட்ட பொழுதும் அந்த குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றினார். ஆமென். இந்த நாட்களில உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு கிருபை கிடைச்சா உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த பிரசங்கத்தின் மூலயமா உங்களை கர்த்தர் கிருபையினால முடிசூட்டி உங்களை ஆசீர்வதித்து, எந்த நாசமோசம் இந்த தேசத்துல நடந்தாலும், எந்த நாசமோசம் வெளியில எங்கே நடந்தாலும், உங்கள் குடும்பத்தை முழு குடும்பத்தையும் கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் ஆண்டவர் கிருபை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர். பெரிய பெரிய காரியங்களை உங்கள் மூலமாய் செய்ய காத்திருக்கிறார். இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது காரியம், அவர் கிருபையாய் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது காரியமாக நாம் வாசிப்போம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
ஆமென், ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம் இந்த வேதத்துல வாசிக்கிறோம், தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரசன்னமாக்கி. பாருங்க, இந்த வார்த்தைக்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. நம்ம வாசிக்கிறது படி பிரசன்னமாக்கினா அவர் அவருடைய முகத்தை உங்களுக்கு நேராக திருப்பி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை காணும்படியாக உங்கள் பட்சமாய் திரும்ப இருக்கிறார், உங்கள் விஷயமாய் திரும்ப இருக்கிறார். நீ கலங்கின காரியத்துக்கு நேராக என்னம்மா நீ கலக்கத்தோட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் திரும்பி பார்க்கிறார். அல்லேலூயா. என் தேவன் பெரியவர். பாருங்க, உங்க கூட டிராவல் பண்றவங்க, உங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க, உங்க வீட்டார்கள் உங்களை திரும்பி பார்க்கிறாங்களோ இல்லையோ, என் கர்த்தர் இந்த மாதம் உங்கள் பட்சமாய் அவர் திரும்பி பார்க்கிறார். அவர் திரும்பி பார்த்து உங்கள் நிலைமைகளை அறிந்து அவர் சொல்லுகிறார், நான் உங்களை சமாதானத்தோடு நடத்துவேன், நீ சமாதானத்தோட போமா, என் தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா. என் தேவன் எவ்வளவு பெரியவர் பாருங்களேன், பாதுகாப்பை தருகிறவராக இருக்கிறார், கிருபை தருகிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, நமக்கு எது முக்கியம் என்பதை நல்லா அறிந்தவர். ஒவ்வொரு விஷயம் எடுக்கும் போதெல்லாம் சமாதானம் இல்லாம எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ தற்கொலைகளை நம்ம காண வேண்டியதா இருக்கிறது. சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் தற்கொலைக்கு நேராக போகிறார்கள். கடந்த வாரம் முழுவதும் நான் கடந்து போன எல்லா சுவிசேஷ கூட்டங்களிலே இதை குறித்து நான் அதிகமாக பேசிட்டு வந்தேன். மன வருத்தத்தோடு கூட இந்த வேளையில பேசுகிறேன். பாருங்க, தற்கொலை என்பது முடிவு அல்ல. இந்த முடிவுக்கு நேராக எந்த சூழ்நிலையும் நம்ம கடந்து போகக்கூடாது. தற்கொலை என்ற எண்ணம் பிசாசானவன் விதைக்கிறான். சமாதானம் இல்லை அதனால தற்கொலை பண்ணிக்கிறேன், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை அதனால பண்ணிக்கிறேன், என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை அதனால பண்ணிக்கிறேன், என் வாழ்க்கையில நான் தோல்வியை பார்க்கிறேன் அதனால நான் பண்ணிக்கிறேன். இல்ல, எல்லாவற்றையும் ஜெயித்தவர் நமக்காக இருக்கிறார். இந்த உலகத்தினுடைய பாடுகளை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். சிலுவையில வெற்றி சிறந்தவர் நம்மோடு இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமா இருக்கிறார். உங்கள் மீது கிருபையா இருக்க சித்தமா இருக்கிறார். இப்போது சமாதானத்தையும், எந்த காரியத்தில் நீ போராடி கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியத்தில் நீங்கள் புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியத்தில் உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்க ரிலாக்ஸா இருங்க, பி ரிலாக்ஸ். சோ எந்த காரியத்தை குறித்தும் யோசிக்காதீங்க. நீங்க தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மட்டும் பற்றி கொள்ளுங்க. அவரை நோக்கி மட்டுமே பாருங்க. அவர் என்ன சொன்னாரோ அவர் அதை அப்படியே செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் தேவனுடைய பெரியதான கிருபை பாருங்க, அவர் சமாதானத்தை தருகிறார். உங்க பயணத்துல சமாதானம் இல்லாம அலைந்துகிட்டு இருக்கீங்களா? என் தேவன் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்பொழுது வழியில அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கும் என்பதை அந்த தேவனும் அறிவார். ஆமென். மோசே இந்த வேளையில யோசிக்கிற, ஆண்டவரே இந்த பிரயாணம் எனக்கு பயமா இருக்கு, இவ்வளோ ஜனங்களை நான் லீட் பண்ணணுமே, இதை இந்த பிரயாணத்தை நான் எப்படி கடந்து போறது, இந்த குடும்பத்தை எப்படி நான் நடத்துவது, இந்த ஆபீஸை எப்படி நடத்துவது, இந்த ஊழியத்தை எப்படி நடத்துவது என்ற குழப்பத்தோடு இருந்தீங்கன்னா என் தேவன் இந்த கால வேளையில உங்களுக்கு இடத்துல சொல்லுகிறார். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம்.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, நமக்கு தேற்றுகிறவர், தேற்றுகிறவர் மாத்திரம் அல்ல, நம்மளை நடக்க பண்ணுகிறவரும் அவர்தான். என் சமூகம் உனக்கு முன்னாடி போகும், நீ ரிலாக்ஸ் ஆயிரு, நீ என் பின்னாடி மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வா, எல்லா காரியத்தையும் நான் நிறைவேற்றுவேன். ஆமென். இளைப்பாறுதலை இந்த மாதம் நீங்கள் காண்பீர்கள். என் பின்னதாக நீங்கள் பயணித்து வருகிற அந்த பயணத்துல நீங்கள் ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளா நீங்கள் காணப்படுவீர்கள். என் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க. பயத்தோட இருக்கிறியா? பயத்தோட இந்த வேளையில இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? ஆண்டவரே எனக்கு பயமா இருக்கு, வியாதி நிமித்தம் பயமா இருக்கு, இந்த ரிப்போர்ட் இவ்விதமா சொல்லுகிறது, ஆண்டவரே ரிப்போர்ட் இப்படிப்பட்ட ஒரு காரியம் சொல்லுகிறது, பல குழப்பத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ சாவதில்லை.
எந்த காரியத்தை எடுத்தாலும் ஏன் பயப்படுறீங்க? நிறைய விஷயத்தை கண்டு பயம் பயம், எதை எடுத்தாலும் பயம். வெளியில பார்த்தா பயம் தெரியல, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பயங்களை கர்த்தர் அறிகிறார். என் தேவனாகிய கர்த்தர் இந்த கால வேளையில உங்களிடத்துல சொல்கிறார், நான் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று. ஆமென். பாருங்க, கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், அப்பா நீ பயப்படாத, நீ சாவதில்லை, நீ சமாதானத்தோடு இரு, ஏன் எல்லாத்தையும் கண்டு பயப்படுகிறேன் என்று வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த பிரசங்கத்தின் மூலமா உன்னிடத்துல தேவன் சொல்கிறார், நீங்க சமாதானத்தோட இருங்க, நீங்க சாக மாட்டீங்க, நீங்க பயப்படாதீங்க. எல்லா காரியத்தை கண்டு நீங்க பயப்படுறீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டு பயப்படுறீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க சமாதானத்தோட நீங்க இருங்க. ஹல்லேலூயா. என் தேவன் உணர்வாய் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் உணர்வு பூர்வமாக ஆண்டவர் நம்ம இடத்துல நெருங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய நினைவுகள் எல்லாம் என்ன பண்றோம், மத்தவங்க யாராவது நமக்கு ஏதாவது சமாதானம் சொல்ல மாட்டாங்களா, யாராவது என்கிட்ட பேச மாட்டாங்களா, யாராவது எதை செய்ய மாட்டாங்களா, நம்மளுடைய கவனம் எல்லாம் மத்தவங்க மேல இருக்கிறது. ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் என்னுடைய சமாதானத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம வாசிப்போம், யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ஆமென். என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. தேவ சமாதானம் பூரண கிருபைகளோடு இருக்கும். பாருங்க, நம்ம அங்கலாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தற்காலிக சமாதானத்தை நீங்க தேடாதீங்க, பூரண சமாதானத்தை தேடுங்க. அவர் சொல்லுகிறார், நான் சமாதானமா இருக்கேன், என்னுடைய சமாதானத்தை உனக்கு நான் தருகிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆனா நாம தொடர்ந்து வாசிக்கலாம் வசனத்தை.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென், ஹல்லேலூயா. உலகம் கொடுக்கிறதான தற்காலிக சமாதானத்தை நான் உங்களுக்கு வைக்கல. நான் உங்களோடு கூட இருந்து நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவேன், சமாதானத்தை தருவேன். எங்க விடுவிக்கணுமோ அங்க விடுவிப்பேன், எங்க உங்களை ஆசீர்வதிக்கணுமோ அங்கே நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்த வல்லவராக இருக்கிறேன். ஆமென். சோ எதை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க இருதயம் கலங்காமலும் திகையாமலும் பயப்படாமலும் இருக்கட்டும். என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் கொடுத்த வாக்கின்படி, இந்த வார்த்தையின்படி சமாதானத்தோடு கர்த்தர் உங்களை நடத்துவார். சமாதானத்தோட கடந்து போங்க. என் தேவன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பெரிய தேவன் பாருங்க. இந்த நாளில சமாதானத்தின் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்துவார். ஆமென். நம்ம ஆரம்பத்தில் வாசித்தது போல எண்ணாகமம் 6ஆம் அதிகாரத்தில் நம்மளோடு கூட முகமுகமாய் பேசினாரே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. பாருங்க, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் உங்களை இன்றைய மாதத்துல, இந்த மாதத்துல உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆசீர்வதித்து அவர் கிருபைகளை தருவார். ஆசீர்வதித்து ஆண்டவர் சமாதானத்தை தருவார். ஆகையால சமாதானத்தோடு இந்த மாதத்தை கடந்து சாட்சிகளாய் திரும்பி வருவீர்கள். என் தேவன் உங்களை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இருந்த இடங்களை கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, அந்த அருமையான தருணத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா.
ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால் அடியேன் சபித்து கட்டுகிறேன் ஆண்டவரே. இந்த வேளையில ஆண்டவரே கர்த்தாவே பாதுகாத்துக் கொள்வீராக. எந்தெந்த இடங்களில் பாதுகாப்பு வேண்டுமோ அந்த இடத்துல பாதுகாப்பை தாங்க ஆண்டவரே. எந்தெந்த இடத்துல கிருபைகள் வேண்டுமோ என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் கிருபைகளை அள்ளி தருவீராக. சமாதானம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வீடுகளில் ஆண்டவரே சமாதானத்தை ஆண்டவரே நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் பெரிய அளவுல இந்த பிள்ளைகளை வழி நடத்தும் ஆசீர்வதியும். இந்த மாதம் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் மாதமாக தொடர்ந்து வழி நடத்தும் காத்துக் கொள்வீராக. விசேஷமா இந்த வேளையில கூட கர்த்தாவே வியாதியோடு பலவீனத்தோடு சோர்ந்து போய் யாராகிலும் இந்த வேளையில இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தா ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் பூரண சமாதானத்தையும் சுகத்தையும் கட்டளையிடுவீராக ராஜா. தழும்புகளாலே சுகமானீர் என்ற வார்த்தையின்படியே ஆசீர்வதியும் வழி நடத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.